வேண்டாம் சார். சார் சார் என்ன விடுங்க சார். சார் என்ன விட்டுருங்க சார். தப்பு மேல தப்பு பண்ணாதீங்க. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. கெஞ்சி கேக்குறேன்
அது எப்படி என்னால உன்னை விட முடியும்? விடுறதுக்கா இவ்வளோ தூரம் உன்னை துரத்திட்டு வந்தேன்? நானும் எத்தனையோ இடத்துல வேலை பார்த்துருக்கேன், எத்தனையோ டிரான்ஸ்ஃபரை பார்த்துருக்கேன். ஆனா உன்னை நான் பார்த்த நாள்ல இருந்து உன்னை அடையணும்னு ஆசை. இன்னைக்கு உன்னை அடைஞ்சே தீருவேன். நீ பார்க்க கொஞ்சம் ஷார்ட்டு தான், ஆனா நீ எனக்கு ஸ்வீட்டு. அதனால இந்த மொத்த அழகையும் நான் இப்ப அனுபவிக்க போறேன்.
சார். சார்.
அம்மா, என்னோட துர்கா நல்லபடியா திரும்பி வரணும். எவ்வளோ கஷ்டம் வர்றதுனாலும் அந்த கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருமா, சந்தோஷத்தை மட்டும் என் துர்காக்கு கொடுத்துருமா.
அங்கேயும் இங்கேயும் ஓடி தேவையில்லாம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத. ஏன்னா உன்னால தப்பிச்சு ஓட முடியாதே.